வணக்கம் சொந்தங்களே, மற்றும் ஒரு புதிய காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பிப்ரவரி மாதம் 14ஆம் திகதி உலகம் பூராகவும் காதலர்கள் தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பல காதலர்கள் தங்களது காதலர் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். பிரிந்த காதலர்களும் தங்கள் காதலை புதுப்பித்துக் கொண்டு இந்த காதலர் தினத்தை இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று பல்வேறு புதிய காதலர்களும் இந்த காதலர் தினத்தில் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே பிரிந்த இரண்டு காதல் ஜோடிகள், இரண்டு ஜோடிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்த ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அது உண்மையான நிஜ வாழ்க்கையில் அல்ல, இலங்கையினுடைய அரசியல் துறையிலே புதியதொரு திருப்பமாக அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்த வரலாறு இந்த 2025ஆம் ஆண்டு காதலர் தினத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. என்ன விடயம் என்று நாங்கள் பார்த்தால், முன்னாள் இரு ஜனாதிபதிகள் எதிரும் புதிருமாக கடந்த காலத்திலே இருந்தார்கள். ஒரு காலத்திலே அவர்கள் ஒன்றாக இருந்து ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்த இரு ஜோடிகள் இப்பொழுது மீண்டும் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, அதே போன்றோ மற்றொரு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. கடந்த 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுது இருவரும் ஒன்றாக இணைந்திருந்தார்கள். மைத்ரி ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது நல்லாட்சி காலத்திலே அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து ஆட்சியிலே அமர்ந்திருந்தார்கள். அதன் பின்னர் இருவருக்கும் இடையிலே பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தன. பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கின்ற பொழுது அவர்கள் இருவரும் வெவ்வேறான தீர்மானங்களை எடுப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக நல்லாட்சி ஆட்சி காலத்தின் பொழுது சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கபலமாக பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய தமிழ் பேசும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், அதே போன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கட்டும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸாக இருக்கட்டும், இவ்வாறு பல சிறுபான்மை கட்சிகள் கடந்த நல்லாட்சி காலத்திலே இந்த மைத்ரி ரணிலுக்கு ஆதரவாக பல்வேறு நிலைப்பாடுகளை, உதவி ஒத்தாசைகளை வழங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கூட அவர்கள் பல எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தார்கள், தங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்று. ஆனால் அந்த ஆட்சியிலே அவர்களுக்கான எந்த தீர்வுகளும் கிடைக்கவில்லை என்பதுதான் பின்பு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன் போது இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மறைந்த முன்னாள் தலைவர் ராஜவரதயம் சம்பந்தன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் 2015ஆம் ஆண்டின் ஆட்சி அதிகாரத்திலே அமைந்த அந்த நல்லாட்சி அரசாங்கம் பிற்பட்ட காலத்திலே அவர்களுக்கிடையிலே முறுகல் நிலை ஏற்பட்டு அப்பொழுது பிரதமராக 50 நாட்கள் பிரதமராக மஹிந்த ராஜபக்சவை மைத்ரி நியமித்திருந்தார். அதற்கு எதிராக சம்பந்தனின் துணையோடு ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து மீண்டும் தான் தான் பிரதமர் என்பதை நீதிமன்ற தீர்ப்பினூடாக உறுதிப்படுத்தியிருந்தார். இவ்வாறு மீண்டும் இருவரும் பிரிந்த நிலையிலே அறகலையின் பின் ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்தார். அதன் பின்னர் இடம்பெற்ற தேர்தலிலே தற்போதைய NPP அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கின்றது. இப்பொழுது 3-2 பெரும்பான்மையை பெற்றிருக்கின்ற இந்த NPP அரசாங்கத்தினை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கோடு இந்த இருவரும் கடந்த காதல் ஜோடிகளாக கடந்த 2015 இருந்து பின்னர் 2015 பிற்பகுதியிலே அவர்கள் பிரிந்து சென்றதன் பின்னர் மீண்டும் இரண்டு காதல் ஜோடிகளும் ஒன்று சேர்ந்த சந்தர்ப்பம் இந்த காதல் தினத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. அவர்கள் என்ன நோக்கத்துக்காக சேர்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், இப்பொழுது இருக்கின்ற இந்த NPP அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கோடு ஒன்று சேர்ந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவே பிரிந்திருக்கின்ற பல கட்சிகளும் இப்பொழுது ஒன்றாக சேர வேண்டும் என்ற நோக்கோடு இணைந்திருக்கின்றார்கள். கட்சிகள் மீண்டும் என்ன காரணத்துக்காக சேர்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், தங்களுக்கான அதிகாரம் இல்லாமல் போகின்ற பொழுது மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். குறிப்பாக ராஜித சேனாரத்ன, நிமல் லான்சா போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து, குறிப்பாக ரணில், மைத்திரி ஆகிய இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த ஆட்சி அதிகார தரப்புக்கு எதிராக போர்க்கொடி தூக்க இருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். பார்ப்போம் இலங்கையினுடைய அரசியல் எவ்வாறு செல்ல போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.